ஒருபோதும் விஜய் எங்களோட நேச சக்தி, பகை சக்தி கிடையாது. அதனால காலங்களில் அண்ணனையும் தத்துவத்தையும் தலைவர் பிரபாகரனையும் அந்த கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிற இடத்துல தான் இருக்குது இந்த கட்சி. தனக்குன்னு ஒரு கூட்டத்தை தன் நடிப்பு மூலியமாக தனக்குன்னு ஒரு கூட்டம் வச்சுருக்காரு. அண்ணன் சீமான் வந்து சாதி கடந்து மதம் கடந்து சினிமா புகழ் கடந்து ஒரு கருத்தியலை விதைச்சி ஒரு பெரிய கருத்துருவாக்கம் கொண்ட ஒரு தலைமுறை பிள்ளைகளை உருவாக்கி வச்சிருக்காரு. அவங்க தளம் வேற, எங்கள் தளம் வேற. வந்தால் ஏற்றுக்கொள்வோம்.
குறிப்பாக வந்து இந்த மேடை பேச்சாளர்களுக்கு மிரட்டல் வந்து பொதுவாகவே வந்து ஆளுகிற அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதை எப்படி சமாளிக்க போறாங்க? குறிப்பாக வேட்பாளரை மிரட்டுவாங்க, பேச்சாளரை மிரட்டுவாங்க. அதெல்லாம் எப்படி நான் சமாளிக்கிறீங்க?
எதிரியை, எங்களுக்கான எதிரி ரொம்ப பெரிய எதிரி, சின்ன ஆளுகள்லாம் கிடையாது. எங்களுக்கான எதிரி இந்திய தேசியம், ஆரியம், இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் எதிரியாக பார்க்குறோம். அதனால இப்போ உள்ள இங்கே திராவிடத்துலையோ இல்லை மற்றதுலையோ உள்ள வந்து பெய்டு லேபர்ஸு, பெய்டு இந்த மாதிரி நிருபர்கள், இந்த பெய்டு பீப்புளை வச்சுட்டு நம்மளை ஒன்றும் பண்ணிக்க முடியாது. இதெல்லாம் எதிர்கொள்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சியும், எதிர்கொள்கிற இடத்துல அதன் வேட்பாளர்களும், எதிர்கொள்கிற இடத்துல அதன் களப்போராளிகளும் இருக்கிறாங்க. அண்ணன் எங்களை சீமானன் அந்த அளவுக்கு பக்குவப்படுத்தியிருக்கிறாங்க. சொகுசான ஒரு வாழ்க்கை முறையில் வளர்ந்த கட்சி இல்லை இது. துரோகத்தாலையும் இன அழிப்புலையும் மீண்டெழுந்த ஒரு கட்சி. தன் பயணிக்கூட பாதையில் அது கடந்த காலத்தில் உள்ள பாடங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு அதில் பயணித்து உறுதியாக நாங்கள் வெற்றி கொள்வோம்.
எப்படி நான் பார்க்குறீங்க? அண்ணன் சீமான் அவரும் ஏற்கனவே சொல்லிருந்தாரு, நீ நினைக்கிற நானும் என் தம்பி வந்து சண்டை போட்டுக்கிறோம்னு நினைக்கிறேன், ஆனால் அப்படி கிடையாது, நானும் என் தம்பி சேர்ந்து தாண்டா உங்களே அடிக்க போகிறோம் திராவிட கட்சிகளை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது ஒருவேளை வருங்காலத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி கூட வந்து விஜய் மக்கள் இயக்கம் வந்து கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குதாங்க?
வந்தால் அண்ணன் சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அண்ணன் எப்போயுமே தம்பி தம்பின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அண்ணன் திருமாவளவனையோ அண்ணன் அன்புமணியோ ஐயா வைகோவையோ யாரையும் நீங்கள் பேசக்கூடாதுன்னு தன்னோட கட்சி பொதுக்குழுவில் கட்டுப்பாடு இடக்கூடிய ஒரு தலைவனை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்த்துருப்பீங்க. தீர்மானிச்சுட்டு, இலக்கை தீர்மானிச்சுட்டு, எதிரியை தீர்மானிச்சுட்டு களத்தில் வந்து இறங்கியிருக்கிறோம். அதனால் நமக்கு அதில் குழப்பம் இருக்கக்கூடாது. எதிரி இவர், எதிரி இவர்னு நம்ம தீர்மானிச்சிட்டோம். அதனால அதே போல் எங்கள் ஒருபோதும் விஜய் எங்களோட நேச சக்தி, பகை சக்தி கிடையாது. அதனால காலங்களில் அண்ணனையும் தத்துவத்தையும் தலைவர் பிரபாகரனையும் அந்த கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு யார் வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிற இடத்துல தான் இருக்குது இந்த கட்சி.
பொதுவாக நாங்கள் பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்கும் போது என்ன சொல்கிறோம்னா, அண்ணன் சீமான் சைடு ஒரு பயங்கரமான ஒரு இளைஞர் படை இருக்குது, விஜய் சைடு ஒரு இளைஞர் படை இருக்குது. அதிமுக திமுக போன்ற கட்சிகள் வந்து இவ்வளோ நாளாக மக்களை ஏமாற்றி ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. இப்போ காசு கொடுத்து பணம் கொடுத்தோம், அதை வீழ்த்துறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு சொல்கிறாங்க. இந்த மக்கள் கருத்தை எப்படி நான் பார்க்குறீங்க?
அதாவது இப்போ வந்து ஒரு கையில் அடித்தா ஓசை வராது, இரு கையும் சேர்ந்து அடித்தா தான் ஓசை வரும்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ விஜய் தனக்குன்னு ஒரு கூட்டத்தை தன் நடிப்பு மூலியமாக தனக்குன்னு ஒரு கூட்டம் வச்சுருக்காரு. அண்ணன் சீமான் வந்து சாதி கடந்து மதம் கடந்து சினிமா புகழ் கடந்து ஒரு கருத்தியலை விதைச்சி ஒரு பெரிய கருத்துருவாக்கம் கொண்ட ஒரு தலைமுறை பிள்ளைகளை உருவாக்கி வச்சிருக்காரு. அவங்க தளம் வேற, எங்கள் தளம் வேற. வந்தால் ஏற்றுக்கொள்வோம்.
இல்லை, என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் எப்பவுமே தமிழை முன்னிறுத்துவார். விஜயோட படங்கள்ல பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு தமிழனாகவும் தமிழுக்காகவும் போராடுறது மாதிரியும் குறிப்பா வந்து கடலூர் முன்னாடி போராட்டம் நடத்தினதா இருக்கட்டும், எங்கேயா பிரச்சனை நடந்தா அந்த மாதிரி குரல் கொடுக்குற ஆளாவும் விஜய் இருந்திருக்காரு. அரசியல் அறிவிக்காட்டி கூட தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தேவையான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இந்த கூட்டணி அமைஞ்சுன்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க பொதுவாக?
நல்லா இருக்கும். எப்படி அண்ணாதுரைக்கு எம்ஜிஆர் பயன்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் அண்ணாதுரையை கட்டு அமர வைக்கிறதுக்கு எப்படி எம்ஜிஆர் பயன்பட்டாரோ அதுபோல் விஜய் வந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம அதை ஏற்றுக்கிற இடத்துல இருக்கிறோம். ஆனால் வந்து அவரோட கொள்கை, அவரோட நிலைப்பாடு, அவரோட தத்துவம், இப்போ பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ கச்சத்தீவில் எங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்குது, காவிரிக்கு எங்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குது, நீட்டு எங்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குது, முல்லை பெரியாற்று நாம் தமிழருக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குது, ஹைட்ரோ கார்பன் ஈத்தன் மீத்தன் நிலைப்பாடு இருக்குது. அப்போ இது போன்ற அவர் ஒரு கொள்கை, ஒரு கருத்தியல், அவரோட நிலைப்பாடு இதை வச்சுட்டு வரக்குள்ள தான் நம்ம அதை ஒப்பிட்டு பார்க்க முடியும்.
உறுதியாக வரவே ஏன்னா அந்த மிரட்டல்கள்லாம் எப்படி நான் சமாளிக்கிறீங்க?
அது இதை வந்து ஒரு பொருட்டாகவே பார்க்குறதுல எந்த மிரட்டலையும் அண்ணன் சொல்கிற மாதிரி தான் இடது கையால் தள்ளிட்டு போகக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு, பக்குவப்பட்டிருக்கு. மிரட்டலாகவே நாங்கள் பார்க்கல. ஆனால் அவங்க மிரட்டுறதை எங்களை நினைக்கிறாங்க, அச்சுறுத்த பார்க்குறாங்க. அச்சுறுத்துக்கு அவங்க பண்ணக்கூடிய அச்சுறுத்தல் அஞ்சுறதுக்கு நாம் திராவிட கழுத புலிகளில் பிரபாகரன்ற ஒரு மாபெரும் ஒரு புரட்சி போராளி, ஒரு புரட்சிய தலைவன், தமிழ் தேசிய இனத்தின் அடையாளம் இருக்கக்கூடிய அவன் வார்த்தெடுத்த தமிழில் விடுதலை புலிகளோட ஒரு ஒரு நாங்கள் விடுதலை படம் நாங்கள் அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.